ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு முட்டை கிரேவி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தில் இதை பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதம் மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கும் அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் எப்படி செய்கிறேன்னா இதே மெத்தடில் செய்யுங்க. சூப்பரான ஒரு முட்டை கிரேவி வந்து உங்களுக்கு கிடச்சிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷனலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் 5 முட்டை எடுத்து வேக வச்சு அதை தோல் உரித்து வச்சுருக்கேங்க. அதில் இதுமாரி கத்தி வச்சு இப்படி கீரல் போட்டுக்கலாம். இது ஏன் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்குற உப்பு மசாலா எல்லாமே அந்த முட்டைக்குள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு வந்து முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ இதே மாதிரி எல்லா முட்டையுமே நம்ம கீரல் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வந்து சூடாகிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சேர்த்துட்டேங்க. எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் அரை ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்க்குறேன். கால் ஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையுமே அந்த எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம வேக வச்சு கீரல் போட்டு வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து இந்த மசாலா வந்து இந்த முட்டையில் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதேமாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், முட்டையில் எல்லாத்துலேயும் நல்லா மசாலா ஒட்டிக்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாகிடுச்சு. இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேருங்க, நல்லாயிருக்கும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சணும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது இதில் பல்லாரி வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துருக்குறேங்க, கொஞ்சம் மீடியம் சைஸில். அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 5 முட்டை எடுத்ததுக்கு இந்த 2 வெங்காயம் சேர்க்கும்போது அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதுமாதிரி கிரேவி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக நிறையா கிடைக்கும். அதனால தான் முடிஞ்ச வரையும் வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேருங்க. சீக்கிரம் வந்து வெங்காயம் நம்மளுக்கு வதங்கி வரும். அதேமாதிரி வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா அதோட கலர் மாதிரி வதங்கி வரணும். அதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
நம்ம தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் சின்ன சின்ன பச்சை மிளகாயாக ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்து இதுமாதிரி நீள நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது காரம் இல்லாத பச்சை மிளகாய். இது கூடவே ஒரு கத்தளவுக்கு கருவேப்பிலை, 2 பழுத்த தக்காளி பெரிய சைஸில் 2 தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் எடுத்தோம், அதேமாதிரி ஒரு கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயமும் சம அளவாக இருந்தால் இந்த கிரேவி வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி தக்காளி வந்து நல்லா குலைவாக வெந்து வரணும். நல்லா குலைவாக வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்குறோம், மிளகுத்தூள் வேறு சேர்ப்போம், அதனால் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து எதுவுமே கலக்காத தனி மல்லித்தூள். அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கறி மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம், அதோட பச்சை வாசனை போகிற மாதிரி. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விடுங்க, இல்லைன்னா மசாலாலாம் அடி பிடிச்சிடும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விட்டுடலாம் எண்ணெயிலேயே. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த கிரேவி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் 1.5 கிளாஸ் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்துருக்க முட்டைக்கு. இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு உப்பு காரமெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில்.
நானும் வந்து செக் பண்ணிட்டேன், எனக்கும் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சு ஒரு 5 நிமிஷம் இதை கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்கிற நேரத்தில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா கால் மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து அதிகமாக வேண்டாம், கால் மூடி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு கிரேவி நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் கெட்டியாகி வந்துடுச்சு. பாருங்கள், அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம 1.5 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்தோம், நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். அது கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் வந்து சேர்க்குறேங்க. மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா மிளகை வந்து நல்லா வறுத்துட்டு அதை நைஸாக பொடி பண்ணி இதில் வந்து நான் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஃபைனலாக சேருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் விடுங்க. ரொம்ப வேணாம், ஒரு நிமிஷம் மட்டும் விடுங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்ல ஒரு மணமாக இருக்குது. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல ஆல்ரெடி முட்டை, அதையும் வந்து சேர்த்துக்கலாங்க.
5 முட்டைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்திங்கன்னா கிரேவி வந்து கரெக்டான பதத்தில் இருக்கும். பாருங்கள், முட்டையெல்லாம் சேர்த்து கரண்டி போட்டு கலந்துடாமல் அப்படியே மூடி போட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் விடுங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கணும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு சூப்பரான முட்டை கிரேவி நல்ல ஒரு வாசனையோடு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த முட்டையை வந்து லைட்டாக திருப்பி போட்டுடலாங்க இன்னொரு பக்கம். இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் திருப்பி போட்டாச்சு.
இப்போது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவிட்டு அதையும் கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். சூப்பரான முட்டை கிரேவி நம்மளுக்கு நல்ல ஒரு மணத்தோடு கிடச்சிடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கம கமன்னு வாசனையோட முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சாதம் மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.